오늘은 예, 아버지 안상홍님 예, 강탄 백칠 주년 기념 행사를 우리 하늘어머니 모시고 사랑하는 우리 믿음의 형제 자매들과 더불어서 함께 거행할 수 있도록 또 허락해 주신 엘로힘 하나님께 무한한 감사와 영광과 찬양을 돌립니다.
இன்று நம் தந்தையான கிறிஸ்து அன்சாங்ஹோங் அவர்களின் நூற்று ஏழாவது பரிசுத்த பிறந்த நாளை நமது அன்பான உறுப்பினர்களுடனும் பரலோகத் தாயுடனும் கொண்டாட அனுமதித்த எல்லோஹிம் தேவனுக்கு நித்திய நன்றிகளை செலுத்துகிறேன்.
예, 그리고 또 아침 일찍 또 서둘러 오시느라고 또 수고들 많이 하신 것 같습니다.
நீங்கள் இங்கு வருவதற்காக அதிகாலையிலிருந்தே மிகவும் முயற்சி செய்தீர்கள்.
예, 오늘도 아버지 어머니 은혜와 또 사랑을 많이 받으시고 축복받는 시간이 되길 바라겠습니다.
இன்று நீங்கள் தந்தை தாயிடமிருந்து மிகுந்த கிருபையும் அன்பும் ஆசீர்வாதங்களையும் பெறுவீர்கள் என்று நம்புகிறேன்.
해마다 이때가 되면 늘 생각나는 일이 한 가지 있습니다.
ஒவ்வொரு வருடமும் இந்த நேரத்தில் ஒரு விஷயம் என் நினைவுக்கு வரும்.
아버지께서 만일 이 땅에 오지 아니하셨더라면 우리의 영적 세계는 어찌 되었을까?
தந்தை வராமல் இருந்திருந்தால் நமது ஆவிக்குரிய உலகம் என்னவாகியிருக்கும்?
자, 그 점을 생각할 때마다
இதை நான் கருத்தில் கொள்ளும் ஒவ்வொரு முறையும் எல்லா தீர்க்க தரிசனங்களையும் பிரதிபலித்து பார்க்கிறேன்.
성경의 그 모든 예언들을 되돌아보지 않을 수가 없습니다. 우리가 과연 잃어버린 생명과 되찾을 수 있었을까?
இழந்து போன ஜீவ விருட்சத்தை நம்மால் திரும்பப் பெற்றிருக்க முடியுமா? அன்பர்களே, நம்மால் பெற்றிருக்க முடியுமா?
여러분, 찾을 수 있나요?
ஜீவ விருட்சம் இல்லாமல் நமது தலைவிதி ஒருபோதும் பரலோக ராஜ்யமாக இருக்க முடியாது.
생명과가 없다라고 한다면 여러분과 저의 운명은 영원한 천국이 결단코 될 수 없습니다.
புதிய உடன்படிக்கை பஸ்காவான ஜீவ விருட்சத்தின் சத்தியத்தை தந்தை மீட்டெடுத்தார்.
잃어버린 생명과의 그 진리인 유월절 새언약 진리를 또 회복해 주시고 또 유월절 떡과 유월절 포도주로서 하나님의 살과 하나님의 피에 동참하여서 하나님의 자녀라 인침받을 수 있도록 인도해 주시기 위해서 생명과의 진리를 가지시고 이 땅에 오셨습니다.
பஸ்கா அப்பம் திராட்சரசத்தின் வாயிலாக தேவனுடைய மாம்ச இரத்தத்தில் பங்கு பெறவும், நம்மை தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றவும் தந்தை ஜீவ விருட்சத்தின் சத்தியத்தை இந்த பூமிக்கு கொண்டு வந்தார்.
만약 오시지 않았다라고 한다면 저와 여러분들에게 하늘 어머니 만날 수 있는 기회가 있었습니까?
தந்தை வராமல் இருந்திருந்தால் நமக்கு பரலோகத் தாயை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்குமா?
이건 역시도 이루어질 수 없는 이와 같은 일들이었습니다.
இதுவும் கூட சாத்தியமற்றதாக இருந்திருக்கும்.
아버지 이 땅에 오시지 않았더라고 한다면 다윗의 예언은 완성될 수 있습니까?
தந்தை வராமல் இருந்திருந்தால் தாவீது தீர்க்க தரிசனம் நிறைவேறியிருக்குமா?
예, 다윗의 예언이 완성되지 않았다면 다윗으로 말미암아 형성되어질 하늘 백성들 결단코 존재할 수 없겠죠.
அப்படியானால் தாவீது வாயிலாக உருவாகும் பரலோக ஜனங்களும் இருந்திருக்க மாட்டார்கள். இந்த தீர்க்கதரிசனங்களை நாம் ஒவ்வொரு முறையும் ஆராயும்போது, தந்தை இந்த பூமிக்கு வந்திருக்கிறார் என்ற உண்மையானது மெய்யாகவே அனைத்து மனுகுலத்திற்கும் ஒரு முக்கியமான ஆவிக்குரிய நிகழ்வாக இருக்கிறது.
이런 모든 예언들을 하나씩 하나씩 살펴볼 때마다 아버지 이 땅에 오신다는 그 사실은 참으로 우리 모든 인류 인생들에게 중요한 일, 굉장히 대단한 영적인 대사건이라고 볼 수 있겠습니다. 예, 그래서 오늘 우리에게는 기쁨의 날이, 죄인들이 천국으로 돌아갈 수 있는 하늘문이 열리는 이와 같은 날이긴 합니다만, 그러나 아버지 개인에게 있어서는 굉장히 어렵고 힘든 이 날이 아니겠습니까?
எனவே இன்று பாவிகள் பரலோகம் திரும்புவதற்காக பரலோக கதவுகள் திறக்கப்பட்ட நமக்கு மகிழ்ச்சியான நாளாகும். ஆனால் அது தந்தைக்கு கடினமான நாளாக இருந்திருக்கும் அல்லவா?
우리 자녀들 다 구원하시기까지 죄의 짐 짊어지셔야 되고, 우리 자녀들 온전히 다 영원한 천국 인도하시기까지 또 고난의 삼십칠 년 복음의 생애를 걸어가셔야 되는 이와 같은 일들이 아버지의 그 삶 속에는 고스란히 녹아있고, 우리 모든 죄와 허물들에 대한 이 짐들이 아버지 어깨 위에 메어지는 날이기 때문에 아버지에게 있어서 결단코 이 날은 기쁠 수 없는 날입니다.
அவர் தமது பிள்ளைகளை இரட்சிக்க பாவ சுமைகளை சுமக்க வேண்டியிருந்தது. அவர் தமது பிள்ளைகளை பரலோகத்திற்கு வழிநடத்துவதற்காக முப்பத்தேழு வருட சுவிசேஷ வாழ்க்கையின் துன்ப பாதையில் நடக்க வேண்டியிருந்தது. தந்தையின் வாழ்க்கை இதுபோன்றுதான் இருந்தது. மேலும் இன்றுதான் நமது பாவங்களின் சுமையை தந்தையின் தோள்களின் மேல் சுமத்தப்பட்ட நாளாக இருப்பதால் தந்தைக்கு இந்த நாள் ஒருபோதும் மகிழ்ச்சியின் நாளாக இருக்காது.
그러나 우리 자녀들을 살리시고 우리 자녀들에게 구원 주시는 그 기쁨으로 이 땅까지 오신 것 아니겠습니까?
இருந்தாலும் தம்முடைய பிள்ளைகளான நம்மை ரட்சிக்கும் சந்தோஷத்தில் அவர் இந்த பூமிக்கு வர விரும்பினார் அல்லவா?
저는 늘 그런 생각을 해봅니다.
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூமியில் அவர் எப்படி நடத்தப்பட்டார் என்று நான் அடிக்கடி நினைத்தேன்.
이천 년 전 이 땅에서 어떤 대접을 받으셨는가?
அவருடைய சிருஷ்டிப்புகளான எண்ணற்ற பாபிகளினால்
수많은 죄인들에게, 피조물들에게 조롱받으시고 멸시당하시고 또 핍박받으시고 급기야는 십자가에 못 박힘을 당하시면서까지 우리 죄를 대신해서 희생하신 바로 그 운명의 장소가 이 지구입니다.
அவர் பரியாசம் பண்ணப்பட்டு துன்புறுத்தப்பட்டார். சிலுவையில் அறையப்பட்டு நம் பாவங்களுக்காக தன்னையே தியாகம் செய்த இடம்தான் இந்த பூமியாகும்.
그런 곳에 또다시 오시고 싶으실까?
அவர் மீண்டும் அப்படிப்பட்ட இடத்திற்கு வர விரும்பியிருப்பாரா? நான் ஒரு நாட்டிற்கு சென்றதும் அந்த நாட்டில் ஜனங்கள் என்னை பரியாசம் பண்ணி, இகழ்ந்து,
내가 만일 어떤 나라에 가서 그 사람들이 나를 조롱하고 멸시하고 핍박하고 십자가에 못 박고 창으로 옆구리를 찔러대고 그리고는 없는 죄도 씌워가면서 그 죄값을 자기와 자기 자손들에게 돌려달라고 하는 그런 나라와 그런 민족을 만났더라고 한다면 과연 그곳에 또다시 가라고 한다면 자신 있게 갈 수 있을까?
துன்புறுத்தி, என்னை சிலுவையில் அறைந்து, என் விலாவில் ஈட்டியால் குத்தி, என் மீது பொய்யாக குற்றம் சாட்டி, இவருடைய இரத்தப்பழி எங்கள் மீதும் எங்கள் பிள்ளைகள் மீதும் இருப்பதாக என்று சொன்ன ஜனங்களையும் அந்த இடத்தையும் பார்க்க என்னால் மீண்டும் அங்கு செல்ல முடியுமா?
여러분은 어찌 생각합니까?
நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
가고 싶지 않으실 겁니다.
நீங்கள் அங்கு செல்ல விரும்ப மாட்டீர்கள். எபிரெயர் ஒன்பதாம் அதிகாரத்தில் தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்டபடியே
그러나 가고 싶지 않은 그곳에 우리 구원을 위해서 히브리서 구 장의 예언과 같이 구원에 이르게 하기 위해서 자기를 바라는 자들에게 두 번째 나타나신다.
அவர் மீண்டும் வர விரும்பவில்லை என்றாலும் தமக்காக காத்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு இரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் அவர் வந்தார். ஒவ்வொரு முறை இதை படிக்கும்போது தந்தையின் இருதயம் எப்படி இருந்திருக்கும் என்று நான் நினைப்பேன்.
이 말씀을 면면히 살펴볼 때마다 아버지 마음이 어떠하셨을까? 가고 싶지 않은 그곳에 자녀들 때문에 또다시 갈 수밖에 없는 이와 같은 그 운명 앞에 놓여 계신 아버지의 모습.
தந்தை தமது பிள்ளைகளுக்காக விரும்பப்படாத இந்த இடத்திற்கு வரவேண்டியிருந்தது. இருப்பினும் அவர் இந்த பூமியை உறுதியாக தேர்ந்தெடுத்து மீண்டும் ஒருமுறை இங்கே வந்தார்.
그러나 단호히 이 지구를 택하시고 이 땅에 또다시 오셨습니다. 아버지의 오심이 아니 계셨다면 우리에게 과연 구원과 천국과 우리 하늘 어머니를 영접하고 우리가 천국 가족됨을 과연 제대로 알 수 있었을까?
தந்தை வராமல் இருந்திருந்தால் நமக்கு இரட்சிப்போ அல்லது பரலோக ராஜ்யமோ இருந்திருக்க முடியுமா? பரலோக தாயை சந்தித்து நாம் அனைவரும் பரலோக குடும்பம் என்பதை புரிந்து கொண்டிருக்க முடிந்திருக்குமா?
성경 어디를 보더라도 아버지 오시지 않은 이와 같은 환경 가운데서는 그 누구도 알 수 없는 일들이었습니다.
வேதாகமத்தில் நாம் எங்கு பார்த்தாலும் தந்தையின் வருகை இல்லாமல் ஒருவராலும் இந்த காரியங்களை அறிந்து கொள்ள முடியாது.
오시지 않았다라고 한다면 우리는 진리도 구원의 길도 천국도 영생의 길도 아무것도 알지 못할 무지 속에 살 수밖에 없는 것입니다.
தந்தை வந்திருக்காவிட்டால் சத்தியத்தையோ இரட்சிப்பின் வழியையோ பரலோக ராஜ்யத்தையோ நித்திய ஜீவனின் பாதையையோ நம்மால் அறிந்திருக்க முடியாது.
아버지 하나님께서는 지옥으로 가던 우리 자녀들의 발걸음을 천국으로 다 돌이켜 주시고 또 이 땅에 오셔서 뭘 세우셨습니까?
தந்தையாகிய தேவன் நமது பாதையை நரகத்திலிருந்து பரலோகத்திற்கு திருப்பினார். அவர் வேறு எதை ஸ்தாபித்தார்? அவர் சீயோனை ஸ்தாபித்தார்.
시온을 또 건설하셨습니다. 아버지 오시지 않는 다음에는 시온이 건설될 수 있습니까?
தந்தை வராமல் இருந்திருந்தால் சீயோன் ஸ்தாபிக்கப்பட்டிருக்குமா? தந்தையாகிய தேவனுடைய வருகை இல்லாமல் வேதாகமத்தில் தீர்க்கதரிசனம் உரைக்கப்பட்ட சீயோன் இந்த பூமியில் ஒருபோதும் ஸ்தாபிக்கப்பட்டிருக்காது.
하나님께서 아버지 하나님께서 오시지 아니하셨다면 이 땅 위에는 결단코 성경에 예언된 시온이 건설될 수가 없었습니다.
தாவீதின் தீர்க்கதரிசனம் நிறைவேறியிருக்குமா?
다윗의 예언 완성할 수 있었습니까?
அது ஒருபோதும் நிறைவேறியிருக்காது.
결단코 다윗의 예언도 이루어질 수 없습니다. 히브리서 구 장에 구원에 이르게 하기 위하여 자기를 바라는 자에게 두 번째 나타나신다고 하셨는데 안 오셨다면 우리에게는 과연 구원이 존재할 수 있었을까?
எபிரெயர் ஒன்பதாம் அதிகாரத்தில் தமக்காக காத்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு இரட்சிப்பை அருளும்படி இரண்டாம் தரம் தரிசனமாவார் என்று சொல்லப்பட்டுள்ளது. அவர் வரவில்லை என்றால் நம்மால் இரட்சிக்கப்பட்டிருக்க முடியுமா? இல்லை.
없었습니다. 이런 모든 성경 예언을 볼 때마다 어떻습니까?
இந்த தீர்க்க தரிசனங்கள் அனைத்தையும் பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த கடைசி காலத்தில் தந்தையின் வருகையானது அவருடைய ஜனங்களுக்கு ஒரு முக்கியமான ஆவிக்குரிய நிகழ்வாக இருக்கிறது.
아버지의 오심은 참으로 마지막 백성들에게 있어서는 굉장히 중요하고 중요한 영적인 사건입니다.
இது முழு பிரபஞ்சத்திற்கும் ஓர் சிறப்பான நிகழ்வாக இருக்கும் அல்லவா?
온 우주적인 대사건 아니겠습니까? 죄인들이 살고 있는 이 지구 도피성에 아버지의 오심이 아니 계셨더라고 한다면 오늘의 저와 여러분들, 우리 하나님의 교회 결단코 존재할 수 없습니다.
அடைக்கலப்பட்டணமான இந்த பூமிக்கு தந்தை வந்திருக்காவிட்டால் நாமோ அல்லது தேவனுடைய சபையோ இருந்திருக்காது.
예. 이런 모든 것을 생각할 때 항상 아버지 바라신 대로 온 인류에게 이 복된 복음의 소식을 사마리아와 땅끝까지 다 전파하고 인류를 구원하라 명해 주신 그 모든 분부의 가르침을 온전히 은혜롭게 또 수행할 수 있는 여러분과 제가 꼭 되도록이면 노력해야 되겠습니다.
இதை பற்றி நாம் சிந்திக்கும்போது தந்தையின் வாஞ்சையான விருப்பத்தின்படி நாம் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் சகல மனுகுலத்திற்கும் விசுவாசத்தோடும் கிருபையோடும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து மனுகுலத்தை ரட்சிக்க வேண்டும் என்ற தந்தையின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
예. 예, 하나님께서는 우리 자녀들에게 부탁하셨습니다.
தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு கடமைப் பணியை ஒப்படைத்துள்ளார்.
새 언약의 일꾼 되기에 만족해 하셨다라고 말씀을 주셨고 새 언약의 일꾼 되는 것을 바라고 또 원하신다고 하셨습니다.
அவர் நம்மை புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரர்களாக மாற்றினார். மேலும் நாம் புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரர்களாகும்படி அவர் விரும்புகிறார்.
그 이유는 아버지 이 땅에 오신 참 중요한 의미가 새 언약의 중보로서 우리 자녀들의 모든 죄와 허물들을 뒤로 하시고 영원한 천국 유업을 받을 수 있도록끔 길을 열어놓기 위해서 새 언약의 중보자로서 이 땅에 오신 것 아니겠습니까?
புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராக பணிபுரிந்து நமது பாவங்களை நீக்கி நாம் பரலோக சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள வழியை ஏற்படுத்தினார். இந்த முக்கியமான நோக்கத்திற்காகவே தந்தை இந்த பூமிக்கு வந்தார் அல்லவா?
예. 예, 그런 모든 점들을 생각해 보게 된다면 예, 아버지 이 땅에 오셨기에 저와 여러분들이 성경의 올바른 진리를 가르침 받을 수가 있었고 분별할 수 있는 능력이 생겼고 또 하늘 어머니를 영접할 수 있는 믿음을 갖게 되었고 또 죄사함을 받을 수 있는 새 언약 진리 안에서 시온에 거할 수 있는 하늘 백성이 되었고 다윗을 영적 왕으로 섬길 수 있는 영적 유대인으로서 하나님께로부터 선택받은 자녀가 또 될 수 있지 않습니까?
நாம் இவை அனைத்தையும் கருத்தில் கொள்ள வேண்டும். தந்தை இந்த பூமிக்கு வந்ததால்தான் நம்மால் வேதாகமத்தின் சரியான போதனைகளையும் பகுத்தறியும் திறனையும் மற்றும் பரலோக தாயையும் பெற்றுக்கொண்டு நமக்கு பாவ மன்னிப்பை வழங்கும் புதிய உடன்படிக்கையின் சத்தியம் இருக்கும் சீயோனில் வாசம் பண்ணும் பரலோக ஜனங்களாக இருக்கிறோம். மேலும் தாவீதை ஆவிக்குரிய ராஜாவாக சேவிக்கும் ஆவிக்குரிய யூதர்களாகவும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாகவும் இருக்க முடியுமல்லவா?
예, 오늘 이 시간을 통해서 아버지 이 땅에 오셔서 이루어주신 수많은 일들의 감사와 영광과 찬양을 드리지 않을 수 없습니다.
இன்று இந்த பூமியில் தந்தை செய்த எண்ணற்ற பணிகளுக்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும்.
아무것도 아닌 죽을 수밖에 없었던 죄인을 살리시려 참으로 오고 싶지 않은 이 세계에 또다시 발을 들이시고 다시 한번 육체의 옷을 입으시고 우리 자녀들을 또 인도하기 위해서 시온을 건설해 주시고 그 시온으로 속히 들어가라고 성경과 선지자들의 예언을 가지고 알려주신 우리 하늘아버지의 그 음성을 오늘 다시 한번 기억하면서 아버지 따라 하늘어머니를 모시고 천국 가려면 한 사람도 낙오되지 않고 영원한 천국에 또 이를 수 있는 우리 모두가 됩시다.
மரணத்துக்கு விதிக்கப்பட்ட பாவிகளை இரட்சிப்பதற்காக அவர் மீண்டும் ஒருமுறை இந்த உலகிற்கு வந்து மாம்சத்தை அணிந்து தமது பிள்ளைகளை வழிநடத்த சீயோனை ஸ்தாபித்தார். இன்று வேதாகமத்தின் வாயிலாக சீயோனுக்கு சீக்கிரமாக வாருங்கள் என்று சொல்லும் பரலோக தந்தையின் குரலை நினைவு கூர்ந்து பரலோக தந்தையை பின்பற்றி ஒருவரையும் கூட விட்டுவிடாமல் பரலோக தாயுடன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்போமாக. நாம் தந்தையை சீக்கிரமாக சந்திக்க விரும்பினால் இந்த சுவிசேஷத்தை சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் வேகமாக பிரசங்கித்திட வேண்டும்.
아버지 빨리 뵙기를 원한다면 이 복음이 사마리아 땅끝까지 속히 전해져야 되겠습니다. 새 언약의 진리의 복음이 아시아, 아프리카, 오세아니아, 유럽, 또 북미, 중미, 남미, 또 북인도, 남인도, 러시아, 브라질, 전 세계 모든 복음 대륙에 각 나라마다 이 복음이 빠르게 또 전파가 되어야 되겠습니다.
புதிய உடன்படிக்கையின் சுவிசேஷமானது ஆசியா, ஆப்பிரிக்கா, ஓசியானியா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, மத்திய அமெரிக்கா, தென் அமெரிக்கா, வட இந்தியா, தென் இந்தியா, ரஷ்யா மற்றும் பிரேசில் என எல்லா சுவிசேஷ கண்டங்களிலும் உள்ள எல்லா நாடுகளிலும் விரைவாக பிரசங்கிக்கப்பட வேண்டும்.
그 모든 영광의 역사가 다 일어날 때, 다 전해졌을 때, 이제 그제서야 하나님께서 선포하십니다.
சுவிசேஷமானது அனைவருக்கும் அறிவிக்கப்பட்டதும்.
이제 이 땅의 일이 다 마쳐졌다.
இப்போது இந்த பூமியில் கடமைப்பணி நிறைவடைந்தது என்று தேவன் அறிவிப்பார்.
우리가 해야 할 일들은 그제서야 다 끝이 납니다.
அப்போதுதான் நம்முடைய கடமைப்பணி முடிவுக்கு வரும். பின்பு தந்தை நமக்காக ஆயத்தம் செய்த அடுத்த உலகத்தில்,
아버지께서 예비하신 그 다음 세계, 그날 이후의 그 세계를 우리가 또 예비하신 대로 영접할 수가 있겠죠.
அதாவது அந்நாளுக்குப் பின்பு இருக்கும் உலகத்தில் நாம் பிரவேசிப்போம்.
다시는 사망도 없고 애통함도 없고 아픔도 없고 또 슬픔도 없는 그런 영화로운 세계를 하나님께서 지금 준비하고 계신다는 것을 꼭히 명심하셔서 아버지 계신 그리운 우리 영원한 천국 속히 또 돌아갈 수 있도록 아버지 오신 이날의 의미를 다시 한번 되새겨서 이지러지고 파손되었던 새 언약의 모든 규례와 법도를 다 복구해 주셨고 영원한 하늘나라의 그 유업을 받게끔 만들어주신 아버지의 그 고마우신 뜻을 결단코 하나라도 흐트러지게 하지 마시고 나날이 또 힘있게 믿음을 또 정진시켜가는 우리 천국 가족들 다 되시기를 부탁을 드리겠습니다.
மரணமோ துக்கமோ வலியோ அலறுதலோ இல்லாத மகிமையான உலகத்தை தேவன் ஆயத்தம் செய்கிறார் என்பதை தயவு செய்து நினைவில் கொள்ளுங்கள். தந்தை இருக்கும் இடமும் நாம் எங்கும் இடமான பரலோகத்திற்கு விரைவாக திரும்பும்படியாக இந்த நாளின் அர்த்தத்தை சிந்தித்துப் பார்ப்போம். தந்தை புதிய உடன்படிக்கையை மீட்டெடுத்து பரலோக ராஜ்யத்தின் சுதந்திரத்தைப் பெற நம்மை அனுமதித்துள்ளார். நாம் தந்தையின் விலையேறப்பெற்ற சித்தத்தை ஒருபோதும் புறக்கணிக்கக்கூடாது. உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் தங்கள் விசுவாசத்தை பலப்படுத்த முயற்சிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை பார்ப்போம்.
히브리서 구 장 이십사 절의 말씀 함께 보겠습니다.
ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்.
구 장 이십사 절의 말씀 보시면 그리스도께서는 참것의 그림자이니 손으로 만든 성소에 들어가지 아니하시고 오직 참 하늘에 들어가사 이제 우리를 위하여 하나님 앞에 나타나셨더라 했습니다.
அந்தப்படி மெய்யான பரிசுத்த ஸ்தலத்துக்கு அடையாளமான கையினால் செய்யப்பட்டதாயிருக்கிற பரிசுத்த ஸ்தலத்திலே கிறிஸ்துவானவர் பிரவேசியாமல் பரலோகத்திலேதானே இப்பொழுது நமக்காக தேவனுடைய சமூகத்தில் பிரத்யட்சமாகும்படி, அதாவது தோன்றும்படி பிரவேசித்திருக்கிறார். அவர் நமக்காக தேவனுடைய சமூகத்தில் தோன்றுகிறார்.
예, 우리를 위해서 하나님 앞에 나타나셨다.
நாம் இருபத்தேழாம் வசனத்திற்கு செல்வோம்.
이십칠 절로 넘어갑니다. 한 번 죽는 것은 사람에게 정하신 것이요 그 후에는 심판이 있으리니 이와 같이 그리스도도 많은 사람의 죄를 담당하시려고 한 번에 드리신 바 되셨고 구원에 이르게 하기 위하여 죄와 상관없이 자기를 바라는 자들에게 몇 번째, 두 번째 나타나시리라 하였습니다.
அன்றியும் ஒரேதரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே கிறிஸ்துவும் அநேகருடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும்படிக்கு ஒரேதரம் பலியிடப்பட்டு தமக்காக காத்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு இரட்சிப்பை அருளும்படி அவர் எத்தனை முறை தோன்றுவார்? இரண்டாந்தரம் பாவமில்லாமல் தரிசனமாவார்.
예, 이 두 번째 나타나신 그 이유는 우리를 구원에 이르게 하기 위해서였습니다.
நமக்கு இரட்சிப்பை அருளுவதற்காகவே இரண்டாம் தரம் தோன்றுகிறார். தந்தையின் வருகை இந்த அளவுக்கு முக்கியமானதாகும்.
아버지 오심이 이만큼 중요합니다.
நமது விசுவாசத்தின் பலன் ஆத்தும ரட்சிப்பு என்று ஒன்று பேதுருவில் எழுதப்பட்டுள்ளது அல்லவா?
우리 믿음의 목적은 영혼 구원에 있다고 베드로전서 말씀 가운데 기록되어 있지 않습니까? 그렇다면 구원에 이르게 하기 위해서 오시지 않았다면 우리 인류에게는 구원이라는 그 길은 절대 열릴 수가 없습니다.
அப்படியானால் அவர் வரவில்லை என்றால் மனுகுலத்திற்கு ரட்சிப்புக்கான பாதை ஒருபோதும் திறக்கப்பட்டிருக்காது.
이 일을 위해서 하나님께서 친히 육체의 옷을 입으시고 동방 땅끝 이 대한민국에 등장하셔서 미가 선지자의 예언을 따라서 그가 그 도로 우리에게 가르치실 것이다.
அதனால்தான் தேவன் மாம்சத்தை அணிந்து கிழக்கு தேசமான கொரியாவில் தோன்றி அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார், நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்ற மீகா தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றினார்.
우리는 그 길대로 행할 것이다. 오시지 않고서는 미가서 사 장의 예언이 절대 결단코 이루어질 수가 없죠.
அவரது வருகை இல்லாமல் மீகா நான்காம் அதிகாரத்தின் தீர்க்க தரிசனமானது ஒருபோதும் நிறைவேறாது. அது சாத்தியமற்றதாக இருந்திருக்கும்.
일어날 수도 없는 일입니다.
இவை அனைத்தும் அவரது வருகையால் மட்டுமே நிகழும் என்பதை தயவு செய்து கருத்தில் கொள்ளுங்கள்.
오셔야지만 이 모든 역사가 일어난다는 것을 생각할 때에 아버지께서 이 자녀들의 구원을 위해서 두 번째 다시 와주시고 모든 성경과 선지자들의 예언을 다 또 이루어주시고 멜기세덱의 예언도 이루시고 다윗의 예언도 다 이루시고 오시지 않고서는 우리 자녀들은 캄캄한 흑암 중에 처할 수밖에 없었던 그런 입장이었지만 이제 오셨기 때문에 예루살렘이 누구신지도 알게 되었고 나는 어머니를 따른다라고 하신 그 말씀의 의미도 올바르게 또 이해할 수 있는 그런 하늘 자녀들로 이 자리를 가득 또 채우시고 이 자리뿐만 아니라 전 세계 시온의 자녀들을 불러주셔서 가득가득 채우고 계시는 가운데 있습니다.
மெல்கிசேதேக் மற்றும் தாவீதின் தீர்க்க தரிசனங்கள் உட்பட அனைத்து தீர்க்க தரிசனங்களையும் நிறைவேற்றி தம்முடைய பிள்ளைகளின் இரட்சிப்புக்காக தந்தை இரண்டாந்தரம் இந்த பூமிக்கு வந்தார். அவர் வராமல் இருந்திருந்தால் நாம் முழுமையான இருளில் இருந்திருப்போம். ஆனால் அவர் வந்ததினால் எருசலேம் யார் என்பதை நம்மால் அறிய முடிந்தது. ஆகையால் நான் தாயை பின்பற்றுகிறேன் என்ற அவருடைய வார்த்தைகளின் அர்த்தத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படிப்பட்ட ஞானத்தைக் கொண்டிருக்கும் தம்முடைய பிள்ளைகளைக் கொண்டு தந்தை இந்த இடத்தை நிரப்பி உலகம் முழுவதிலும் உள்ள சீயோனின் பிள்ளைகளை அழைக்கிறார்.
오늘 이 시간을 통해서 우리 위에 단원이 이곳까지 또 와주신 엘로힘 하나님, 아버지 하나님과 어머니 하나님께 영원한 감사와 영광과 존귀를 돌립니다.
இன்று நமக்காக இந்த பூமிக்கு வந்ததற்காக எல்லோஹிம் தேவனான தந்தையாகிய தேவனுக்கும் தாயாகிய தேவனுக்கும் நான் நித்திய நன்றிகளை செலுத்துகிறேன். மேலும் தந்தை தாயின் குரலை கேட்டு சீயோனுக்கு திரும்பி இங்கு பங்கேற்றுள்ள நமது சீயோனின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த புத்தாண்டில் நீங்கள் அனைவரும் ஆரோக்கியமாகவும் அநேக ஆசீர்வாதங்களையும் பெறுவீர்கள் என்று நம்புகிறேன்.
더불어서 아버지 어머니 음성을 듣고 이 자리에 함께 참여해 주신, 시온에 돌아와 주신 우리 시온의 가족들, 새해도 모두가 다 건강하시고 복 많이 받으시고 영원한 천국에 모두가 또 함께 동참할 수 있게 되기를 바라겠습니다.
நாம் அனைவரும் பரலோக ராஜ்யத்தில் ஒன்றாக சேர முடியும் என்று நான் நம்புகிறேன்.
예, 이천이십오 년 우리 모두가 열심히 기도하고 열심히 또 말씀 증거하고 또 말씀 상고하고 전도하면서 아버지의 바라시는 그러한 새 사람으로 모두가 또 거듭나기를 부탁드리면서 오늘 말씀은 마치도록 하겠습니다.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நம் தந்தையின் விருப்பத்தின்படியே மீண்டும் பிறக்கும்படியாக நாம் வாஞ்சையாக ஜெபம் செய்து, தேவனுடைய வார்த்தைகளை சாட்சியளித்து, தேவனுடைய வார்த்தையை படித்து, அதை ஊக்கமாக பிரசங்கிப்போமாக. இத்துடன் இன்றைய உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன்.
감사합니다.
மிக்க நன்றி.